தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கரூர் சம்பவம் அதிமுக வெளியிட்ட புதிய தகவல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். கரூர் சம்பவம் அதிமுக வெளியிட்ட புதிய தகவல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கரூரில் மூச்சு திணறல் ஏற்பட்டு 41 பேர் மரணமடைந்துள்ளனர். இந்த சம்பவத்துக்கு தவெக தான் பொறுப்பு என்று திமுகவும், திமுக அரசுதான் பொறுப்பு என்று தவெகவும் மாறி மாறி குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் அதிமுக ஒரு புதிய தகவலை வெளியிட்டுள்ளது. அதாவது, கரூரில் கூட்டம் நடந்த இடம் வேலுச்சாமிபுரம். இதற்கு காவல்துறை அனுமதி வழங்கியது. காவல்துறை தான் இந்த இடத்தை பரிந்துரை செய்தது. ஆனால் ஜனவரி மாதம் அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு பிரச்சார கூட்டத்தை ஏற்பாடு செய்தது. வேலுச்சாமிபுரம் வேண்டும் என்று அதிமுக விண்ணப்பித்திருந்தது. ஆனால் காவல்துறை கரூரில் வேலுச்சாமிபுரம் பிரச்சாரம் நடத்த தகுதியற்ற இடம் என்று கூறி காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது. வேலுச்சாமிபுரம் பிரச்சாரம் நடத்த தகுதியற்ற இடம் என்று கூறி காவல்துறை அனுமதி மறுத்தது. கடந்த ஜனவரி மாதம் எடப்பாடி பிரச்சாரத்துக்கு அனுமதி மறுத்த அந்த காவல்துறை தற்பொழுது விஜய் பிரச்சாரத்திற்கு அனுமதி வழங்கியது ஏன் என்று அதிமுக வழக்கறிஞர் அணி செயலாளர் இன்பதுரை எம்பி கேள்வி எழுப்பியுள்ளார். வேலுச்சாமிபுரம் ஏற்கனவே பிரச்சாரம் நடத்த தகுதியற்ற இடம் என்று கூறி காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது. ஆனால் விஜய் பிரச்சாரத்திற்கு எப்படி அனுமதி வழங்கியது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இது அனைவருக்கும் ஒரு சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. காவல்துறை உள்நோக்கத்துடன் தான் இந்த இடத்திற்கு அனுமதி வழங்கியதா என்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறை இதற்கு விளக்கமளிக்க வேண்டும்.